ஆ மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். மாண்புமிகு மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். தங்க தளபதியின் தமிழகத்தின் முதல்வர். மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம்.
மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், தளபதி மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், தளபதி மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலின், மாண்புமிகு சின்னவர்.
துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின்.
மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.
அத்தை பிச்சு விடுங்கண்ணே.
பண்ணலாமா?
தளபதி மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி, துணை முதல்வர் உதயநிதி, டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர்.
டாக்டர் கலைஞர், டாக்டர்
தலைவர் கலைஞர் மாவட்டமான திருவாரூர் மாவட்டத்தில் இன்று கூத்தாநல்லூர் நகரத்தில் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்து நமது மாவட்டத்தை பெருமை சேர்த்த தளபதியார் அவர்களுக்கு, கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் அவர்களுக்கு நகர கழகத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற நகர கழக நிர்வாகிகளே, மாநில கழக செயலாளர்களே, நகர்மன்ற உறுப்பினர்களே, மேலமைப்பு பிரதிநிதிகளே, மாவட்ட நகர சார்பணி நிர்வாகிகளே, கழக முன்னோடிகளே, கழக உடன்பிறப்புகளே, பாகநிலை முகவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பிறகு நடந்த அனைத்து தேர்தல்களிலும் விடாது பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இன்று துணை முதல்வராக பொறுப்பேற்றிருக்கின்ற சின்னவர் உதயநிதி அவர்கள் அனைத்து விக்கிரவாண்டி உள்ளிட்ட இடைத்தேர்தல் உள்ளிட்ட அனைத்து தேர்தல்களிலும், நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் தேர்தல்களிலும் சிறப்பாக செயல்பட்டு அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெற்றதற்கு காரணம் சின்னவர் உதயநிதி அவர்களுடைய தீவிர பிரச்சாரம்தான். தமிழ்நாடு மக்களிடையே தளபதி அவர்களுடைய ஆட்சியினுடைய நலத்திட்டங்களை எடுத்துச் சென்று விரிவாக அவர்களிடத்திலே எடுத்து கூறி வாக்குகளை சேகரித்த விதம்தான் நான் இன்றைக்கு அனைத்து தேர்தலிலும் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதனுடைய வெற்றியின் அடையாளமாக அவரை கருத்தில் கொண்டு, சின்னவர் உதயநிதி அவரை கருத்தில் கொண்டு இந்த துணை முதல்வர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது நமது மாவட்டத்திற்கு பெருமை. ஆற்றல்மிகு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மதியம் என்னை தொடர்பு கொண்டு இதற்கு ஒரு விழா எடுக்க வேண்டும் என்றார்கள். அதாவது சாதாரண ஒரு இனிப்பு வழங்குகிற விழா சென்னை நான் ஈவினிங் மாலையில் ஐந்து மணிக்கு செஞ்சிடணும்னு சொன்னேன். அந்த விழா இப்போ எல்லோரும் வந்து நம்ம இந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து சின்னவர் உதயநிதி அவர்கள் தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் ஐந்தாம் தலைமுறையாக அந்த இடத்தில் இடம்பெறுவதற்கு தமிழ்நாட்டு மக்களை காப்பதற்காக வந்திருக்கிறார்கள். அவருக்கு இந்த சந்தர்ப்பத்தில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் திருப்பாண் நகர கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர்.